Hi, welcome to Spend with Babu. Office table decoration last video தான் இது. லாஸ்ட்டாக அந்த ட்ரீக்கு மேலே ஒரு புத்தாவை வச்சு அழகாக டெக்கரேஷனை முடிச்சிடலான்ட்டு ஒரு புத்தாவை meeshoல ஆர்டர் போட்டோம். பட் நாங்கள் நினச்சதை விட புத்தா வந்து கொஞ்சம் பெருசாகவே வந்திருந்தார். அது மட்டும் இல்லை, புத்தாவோட நெஞ்சிலையும் ஷோல்டர்லேயும் யாரும் மாங்கு மாங்குன்னு குத்திருப்பாங்க போல், ரொம்ப டேமேஜாக இருந்தார். சரி, புண்பட்ட புத்தாவை வச்சு நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதை ரிட்டன் போட்டுட்டு நாங்களே நேரில் போயிட்டு ஃபுல் மெட்டரில் ஒரு புத்தா வந்து வாங்கிட்டோம். அந்த புத்தா தான் இது. இவர் வந்து ரொம்ப நல்லாவே இருந்தார். இந்த வீடியோவில் வர ட்ரீயோடைய ஆர்டிஃபிஷியல் ட்ரீயோட வீடியோ வேணும்னா மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த லிட்டில் புத்தாவோட வீடியோ வேணும்னா இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக இப்படி தான் இருந்துச்சு. இதை பார்க்கவே ரொம்ப காமாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.